கடவுளை விட கடவுள் நம்பிக்கைதான் அதிகம் பேரை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. மைவிழி பார்வையில் மனதை ஏதோ செய்கிறாள். ஓர்கண்ணில் காதல், ஓர்கண்ணில் காமம், ரெண்டும் சேர்ந்து துளைக்கின்றதே. எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்பதே பெண்ணின் வலிகளின் முடிவு. உந்தன் இதய எல்லைக்குள் ஊடுருவ முயலும் தீவிரவாதியாக நான். பூக்களாயிருக்காதே, உதிர்ந்து விடுவாய். செடிகளாக இரு, அப்போதுதான் பூத்துக்கொண்டே இருப்பாய். இரு இதயங்கள் இணைக்கும் அன்பை துருப்பிடிக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். தொலைத்த அன்பையும் தொலைந்த அன்பையும் தேடி அலைகிறது மனம். யார்கிட்ட பேசுனா மனசு சந்தோஷப்படுமோ அவங்க கிட்ட மட்டும்தான் பேச முடியாமல் செய்து விடுகிறது விதி. ஒரு முத்த கவிதை சொல்லடா, மொத்தமாய் கரைந்து போவேன் நான் என்கிறாள். அவன் கடக்கும் திசையோடு கூடவே பயணிக்கிறது என் விழிகள். வரிகளை குறைத்து எழுதவே முயற்சி செய்கிறேன், முடியவில்லை. காரணம் நான் அல்ல, கையில் அடங்காத உன் பேரன்புதான் காரணம். தூங்க உன் மடியும் தாங்க உன் கையும் இருந்தால் போதும். சொர்க்கமே வந்து வா என்றால் கூட சொக்கிக் கொண்டே வேண்டாம் என்பேன். இந்த கவிதை தொகுப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளை ஒரு நல்லதொரு வீடியோ தொகுப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.